ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் டீ சாப்பிட்டாச்சா? ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்களா குழந்தைங்க? நேற்று முதல் நாள் எல்லா பசங்களும் மார்க் வந்து சொன்னாங்களா? டேம் மார்க்கு நல்ல மார்க் வந்திருந்ததுங்களா? பசங்க நல்லா பரிச்சை எழுதியிருந்தாங்களா? லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். காலை வணக்கம். எல்லாரும் டீ சாப்பிட்டாச்சா? காலையில் சுறுசுறுப்பாக இருக்கா காலை பொழுது? எட்டு வரங்க பாட்டி வா. இந்தாங்க. இல்லை எந்திரிச்சு ஹோம்ஒர்க் பண்ணியா? காலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க.
அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேம்மா.
ம்,
கஷ்டப்பட்டு பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஹோம்ஒர்க் முடிஞ்சா? அவன் என்ன எழுப்பி விட்டியா?
ம். ஆ, அவனை எழுப்பி விட்டேன்.
சரி, ஹோம்ஒர்க் செய்யறானா?
ம்.
சரி, டீ குடிச்சிங்களா?
ம்.
ஏன் டீ வச்சு வச்சுட்டு தானே வந்தேன், இதை குடிக்கிறதுக்கு என்ன சூடா இல்லையா?
சூடா இல்லை.
ஆண்டா அவ்வளோ இருக்குது சூடா இல்லைங்கிற. நான் எழுப்பி பார்த்தா எந்திரிக்கல நீ.
நான் வந்து அம்மா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சல.
ஏன் எந்திரிச்சு நீ மறுபடியும் படுத்துட்டீல?
நீங்க எழுப்பி விடணும் தட்டு.
எழுப்பி விட்டேன், மறுபடியும் எழுப்புனேன். உங்கள் அத்தாக்குள்ளவே படுத்திருந்தேன், அவரும் முழிக்கிறாரு.
உன்னோட ஹோம்ஒர்க் முடிச்சா? அவன் ஹோம்ஒர்க் முடிஞ்சா முடியலையா? சரி சரி.
கட்டுரை இருக்கு அவனுக்கு. அதோட முடிஞ்சா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. காலையில் எல்லாரும் டீ சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? தினசரி வேலை, ரொட்டீன் வேலை செஞ்சிட்ருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுனால உங்களுக்கு பணம் எதுவும் போகாது. லைக் பண்ணுங்கள். இது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். சேனலை பற்றி உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் சொல்லலாம்.
எந்த சேனல்? மொழி.
Mullai Malar என்ன தரேன். லைவ்ல வரையா?
ம்.
காலை வணக்கம். ஹாய் சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்க, ஹாய் சொல்லுங்க. தேதி அவனை கிழிச்சிரு. இல்லை, தேதி அவனை கிழிச்சிரு.
இந்த தானே கிளம்பி வந்துட்டும்.
பரவாயில்ல. இந்த பக்கம் உனக்கு எது கேள்வி இருக்கா?
ம்.
லைவ்ல இருந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, பார்க்குறாங்க, கேள்வி கேட்கல. ஹாய், காலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க கேள்வி எதுவும் இருந்தால் கேட்கலாம். விசில் ஒதுக்கிட்டு இருக்கு. ம் நாங்கள் இனிமேல் தான் போய் ஸ்கூலுக்கு கிளப்பணும். முதல் நாள் மார்க் சொல்லிடுறியா ரில்வான்? ரில்வான், உன்னோட மார்க் சொல்றியா?
ம்.
எல்லா சப்ஜெக்ட் என்னென்ன மார்க்கு? ம் சொல்லிடு.
சரி, கேட்டு சொல்றேன்.
நேற்று பே கேள்வி கேட்டிங்கன்னா மார்க் சொல்கிறானுங்களாமா. நேற்று பேப்பர் கொடுத்துட்டாங்க எல்லாத்துக்கும். ம் பயந்துட்டு போகிறாங்க. சத்தம் கேட்குது,
ம். அம்மா,
ஏதோ மரமாக இருக்கிற சவுண்டு மாதிரி கேட்குது.
சரி சொந்தது.
ம் காலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. லைக் பண்ணவங்க ஹாய் சொல்லுங்க. ரொம்ப நன்றி லைவ்ல வந்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு. சப்போர்ட் பண்ணுங்க. பாட்டிமா சொல்லுங்க. நீ நீ மட்டும் லைவ்ல வராத.
சூடு மிட்டாய் அஞ்சு ரூபாய்க்கு
ஆ சரிங்க.
பாப்பா, சூடு மிட்டாய் அஞ்சு ரூபாய்க்கு, பத்து குச்சியா பத்து ரூபாய்க்கு.
ஆ சொல்லுங்க. சரிங்க. சரி தரணுங்க. சூட முட்டை மூணு ரூபாய்க்கு இருக்கு, கொடுத்துட்டுமா? ஒன்று ரெண்டு மூணு ரூபாய்க்கு தான் இருக்கு, கொடுத்துட்றேன்.
ஆ சரி. ம்.
ஒன்று எச்சா தான் இருக்கு, அப்படியே வச்சு கொடுத்துட்றேன்.
இங்கே
தீந்துருச்சு, வாங்கிட்டு வரணும்.
இது பத்தி குச்சி பத்து ரெண்டு ரூபா பத்தி.
அது தரேன். அது இருக்கு. அதுதான் இருக்கு, தரேன்.
ஆ
இருக்கு தரேன்.
சரி, இருக்கிற கொடு.
ம் ம் ம்
பத்து காத்து மூணு,
ம் தரேன். சரிங்க. லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. காலை வணக்கம்.
அதில் பத்து கொடுத்துரு.
ம் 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 பத்து தான் இருக்கு. ம், ஆறு, ஏழு, ஒம்பது, பத்து. நீ மட்டும் தனியாக லைவ்ல வந்துடாத கம்மன்று. ப்ரூ வேணும்.
பத்தக்காத்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோ.
இருக்கு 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 இருக்கு, நான் எடுத்துறேன்.
ஆமாம், வாங்கிட்டு வந்து வச்சிரு, நான் வாங்கிக்கிறேன்.
எத்தனை பாட்டிமா இதுல?
அதான் பாட்டில் மூணு கொடு.
இது
நான் இதில் மூணு மூணு ரூபாயாச்சா?
மூணு ரூபாய்க்கு இருக்கு. ஆ, மூணு ரூபாய்க்கு இருக்கு.
ம் அதில் நாலு கொடு.
ம்.
அஞ்சு கொடுத்தா பத்து ரூபா.
அஞ்சு கொடுத்தா பத்து ரூபா. ஆ
சரி கொடு. இல்லை இல்லை மூணு கொடு. இது மூணு இருக்குதல்ல.
ஆ சரி. இதுல மூணு ரூபா, இதுல ஆறு ரூபா, ஒன்பது ரூபாய் ஆச்சு.
ஆ சரி.
இது ஆறு, இது மூணு, ஒன்பது. அதுக்கடுத்து வேற என்ன வாங்குனீங்க?
ஆ பாத்தி.
அது இருபது ரூபா. பைத்து ரெண்டு இருபது. பத்து வாங்குனீங்கல்ல, அது இருபது.
ஆமாம் ஆமாம். ஆ
இருபது, இதுல ஒன்பது, இருபத்தொன்பது ரூபாய் ஆச்சு.
ம்
வேறங்க?
அவ்வளோதான்.
ம்
நேற்று
முப்பது. ஆ சொல்லுதுங்க.
ஆ
நைன்த்துனால இங்கே வந்து பட்டாசு கேட்டாங்க.
ம் ஆமா. சரி.
நான் சொல்ல அவங்கள்ட்ட வேண்டாம்.
அப்படியா?
ம்.
தெரியலையே. ஸ்கூல் விட்டு போகும்போது வாங்கினா பரவாயில்ல, ஸ்கூல்ல இருக்க டைம்ல வாங்கக்கூடாது.
ஸ்கூல் விட்டு போகும்போது வந்தாங்க.
ம் அப்படியா? அப்ப என்ன முன்னாடியே சொன்னாங்கன்னா நான் வந்து இருப்பேன். எழுபது ரூபா இருக்குங்க. முப்பது ரூபாய் போக மிச்சம் எழுபது ரூபா. பத்தி இருபது ரூபா. பத்து பத்து வாங்குனீங்க, ரெண்டு ரூபாது பத்து வாங்குனீங்க.
ஆமாம் ஆமாம். ம் சரி.
சரிங்களா? ம் சரியா போச்சு.
ம் இதுக்கு இந்த ரெண்டு ரெண்டு ரூபாயா கொடு.
இருபது இருபது ரூபாயா கொடுக்கறதா?
ஆ எப்போ ஒரு ஒற்றைய ஒன்று கொடுக்கும்.
ம்
ஆ சரி அப்போ சரி.
ம் சரிங்களா?
ம்
சேனல் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க.
சரி.
லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. எதுவும் கேள்விகள் இருந்தா கேட்கலாம். காலை வணக்கம்.
முப்பது.
எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? காலையில ரொட்டீன் ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ கொடுத்துட்டீங்க பாட்டிமா.
கொடுத்துட்டேன். ம் இந்த சல்லடை தான் வாங்கிட்டு போகலாம்னா
சரிங்க. அது எல்லாரும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு மட்டும் தான் இருக்குது.
ரெண்டு தான் இருக்குது.
ரெண்டு தான் இருக்குது. அதுக்கடுத்து கோழி பண்ணையில இருக்காங்கல்ல அந்த அக்கா, அவங்க ஒண்ணு கேட்டிருக்காங்க.
ஆ
வந்தாங்கன்னா அவங்க ஒண்ணு வாங்கிட்டு போயிருவாங்க. ஒண்ணு மட்டும் தான் இருக்கும்.
ஒன்று தான் இருக்குதா?
ஆமா. இல்ல இப்ப ரெண்டு இருக்குது. அவங்க கேட்டிருக்காங்க.
எனக்கு ஒன்று கொடு, அப்புறம் நான் இந்த நூலை பிரித்து போட்டு கழிச்சுக்கிறேன். இப்போ காசு இவ்வளவுதான் இருக்குது, அதனால தான்.
ம். என்னங்க பாட்டிமா ரெண்டு தான் இருக்குது.
ஆ
ஒண்ணு அறுபது ரூபா. எல்லாத்துக்கும் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒன்று ஒன்றா தான் இருக்குது.
இதுல என்ன கலர் வேணுமுங்க?
சட்டியே இருக்குது.
இல்ல இந்த இடத்துல இங்க இருங்க, லாக் இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும் லாக் இருக்குது.
ஆ ஆ
இது இந்த கம்பியில வச்சுதான் அமுத்தணும். பாத்தீங்களா நல்லாதான் உள்ள நிக்குது.
நம்ம இல்லாட்டி வந்துருமா?
வராது.
ஆ
உங்களுக்கு தெரியாம அமுத்த கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன்.
மாவு உளுந்துருமா?
இல்ல பாட்டிமா, வலை போடாம வலையில கை வைக்காம கம்பியில கை வச்சு அமுத்தணும்.
ஆ அப்படியா?
ஆமா, அமுத்தும் போது வலையில கை வைக்க கூடாது.
ஆ ஏன்
ஆஹ் கம்பியில கை வைக்கணும்.
இது ஒன்று
இது இத சேர்த்தி, இது இது எல்லாம் சேர்த்தி அறுபது ரூபா.
அதான் சேர்த்து இது ஒன்று ஒன்று ஒத்தையாக இருக்கிறது கொடு.
ஒத்தையா இருக்குது என்கிட்ட இல்ல, மூணு கண்ணோட தான் வருது.
மூணு கண்ணாடு வருதா?
ஆமா.
எங்கள் வீட்டில் இருக்குது, இது சேராது.
ஆஹ் அப்ப விட்டுருங்க. நான் என்ன பண்ணட்டும்?
ஆ ஆ ஒத்தையாக இருக்கிறத வாங்கிக்கலான்னு தான் கேட்டேன்.
என்ன பாட்டிமா? ஏ இது ஒத்தையா இல்ல, இது மூணு கண்ணு இருக்கிறது.
ஓ சரி சரி, நான் போகிற சாக வேண்டாம்.
வந்துச்சுன்னா நான் விட சொல்றேன். நீ வந்துடாத லைன்ல. ஆ ஆ சரிங்க.
எதுவுமே பண்ணல, நான் பாட்டுக்கு அமைதியாக தான் இருக்கேன்.
காலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடுத்துட்டோம்மா.
ஆ கொடுத்துட்டீங்க, நான் வாங்கிட்டேன். லைவ்ல இருக்கவங்க ஹாய் சொல்லுங்க. எல்லா பசங்களும் இன்னைக்கு மார்க் வந்து சொன்னாங்களா? நேத்து ஸ்கூல்ல எல்லாத்துக்கும் பேப்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ரெண்டாவது லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. யார் லைக் போட்டாங்கன்னு தெரிய மாட்டேங்குது நன்றி சொல்றதுக்கு. பொதுவா பொதுப்படையா சொல்றேன், ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்காக. எங்க சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை பத்தி எதுவும் கேள்விகள் இருந்தா கேட்கலாம். காலையில பொழுது உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு? சிறப்பா இருக்கா? சுறுசுறுப்பா இருக்கா? எங்க சேனல்ல வந்து எந்த ஒரு வல்கரா யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்காது. நிச்சயமா எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குற அளவுக்கு தான் வீடியோ இருக்கும். சேனலுக்குள்ள போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எங்களது மெயின் சேனல் வந்து கதிஜா பானு ஐநூத்தி இருபதுன்னு வரும். அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்க.
உங்கள் கமெண்ட் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அதனால நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்படி நாங்கள் நல்ல கருத்துக்களாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்படி நாங்கள் சேனலில் போடுறோம். நல்ல கருத்துக்கள் மட்டும்தான், தேவையில்லாத எதுவுமே வராது. நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் முக்கியமானதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். காலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க எல்லாருமே நல்ல ஹாய் சொல்லு.
Hi friends.
பையன்கிட்ட மார்க் கேட்டிங்கன்னா அவன் சொல்லிடுவான். அது எப்படி வலிக்குது, இது பிடிச்சி வலிக்குது, வலிக்குது, இது ஒட்டி இருக்கு போல. காலை வணக்கம். லைக் போட்டவங்களுக்கு நன்றி. நல்ல உள்ளவங்களுக்கு எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களோட உதவியால தான் நாங்கள் கே வந்திருக்கோம்.
ம் என்னைக்கு எதுக்கு?
எவ்வளோ கே மூவாயிரம்
இது வந்து இந்த சேனல் Mullai Malar.
இல்லை, அந்த மெயின் சேனல் சொல்லி இது பண்ணுங்க.
மெயின் சேனல் வந்து மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இதில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத் நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி மூணு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
நூற்றி நாம்
அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்களை நம்பி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. முகம் கூட பார்க்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்குமே வந்து ரொம்ப நன்றி.
இன்னும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ பார்க்கறது முழுசா பார்க்கல, முகம் காமிக்கல, அதனால சொல்றேன்.
ம்
யாருன்னு தெரியாது, உறவுகளும் அல்ல. ஆனா வந்து உறவுகளா நினைச்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி.
நீங்கள் மனசு வச்சிங்கன்னா நம்ம லட்சத்துக்கு வரலாம்.
ம் மெயின் சேனல்ல லட்சத்துக்கு வரலாம்.
மெயின் சேனலில்
ஆசைப்படலாம், பேராசைப்படலாம், வரட்டும் வரட்டும், சப்போர்ட் பண்ணுவாங்க.
சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி, ஓகே. பசங்களோட நம்பிக்கையை காப்பாற்றலாம். நிச்சயமா ஒரு நாள் வரும். முயற்சி பண்ணுவோம். நம்மளால ஆன கடுமையான முயற்சி நம்ம பண்ணுவோம். சேனலுக்குள்ள போய் பாருங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதோட தரத்தை நீங்க சோதிச்சுட்டு அப்புறம் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணா போதும். காலைல ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்லையா?
மூணு பேர் பார்க்குறாங்க.
ம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைவ்ல இருக்க முடியுங்க. நாங்கள் ஏழரை மணிக்கு கிளம்பி என்னை ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். காலை வணக்கம். டீ சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு ஒர்க்கு எல்லாம் என்னென்னலாம் பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க? நீங்கள் என்ன நினச்சிருந்தாலும் அது சட்டுன்னு நடக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து கடவுளை வேண்டிக்கிங்க. எல்லா காரியமும் கடவுளை நினச்சி வேண்டி நட நடத்துங்க. நிச்சயமாக அது சக்ஸஸாக அமையும்.
இப்படி போச்சு ஸ்கூல்.
ம். நேற்று ஒரு நாள் வந்து சீக்கிரம் போயிடுச்சு. கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள போன மாதிரி தான் தெரிய மாட்டாங்க ஸ்கூல்ல இருந்து. புது புக்குகளோட ரொம்ப சந்தோஷமா வந்தாங்க. அட்டை போகணும்னு சொன்னேன்ல, அட்டை எடுத்துக்கோ.
ம்.
பாப்பாக்கு உனக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கோ.
கறி மசாலா தூள் வச்சிருக்கிறியா?
ஆ பாட்டிமா, ஆ இந்த பாக்குறேனுங்க.
ஏன் பாப்பா பாப்பா
ஆ இல்லைங்க பாக்குறேன்.
பூரா எல்லா செலவும் போட்டு இருக்குதல்ல கறி மசாலா தூள்
சரிங்க. பிரியாணி மசாலா இருக்கு, இல்லைங்க நான் பாக்குறேன்.
எல்லா செலவும் போட்டு விற்று
சரி சரி சரிங்க. இல்ல கறி மசாலா இருந்துச்சு.
பன்னெண்டு ரூபாய்க்கு.
பத்து ரூபா தான் பாட்டிமா. இல்லைங்க பாக்குறேன்.
ஒன்று போதுமா?
ஆ சரி தை.
புக் புக்கு நோட் தானே?
ஆ சரி
ஒன்று போதும்.
பாட்டிமா, சிக்கன் மசாலா தான் இருக்கு. சிக்கன் மசாலா தான் இருக்கு, கறி மசாலா இல்ல.
கறி மசாலா எல்லாமே போட்டு ப- பன்னெண்டு ரூபாய் என்ன மாதிரி.
இருக்கு பாட்டிமா. அது பிரியாணி மசாலா. அது இது இதான் பன்னெண்டு ரூபா. அது அதெல்லாம் பத்து ரூபா.
இது சாப்பாட்டுக்கு போடுறதுமா?
ஆமா பாட்டிமா, இது பன்னெண்டு ரூபா அது.
ஆ இல்லை, சாப்பாட்டுக்கு இல்லை, கேளான் குழம்புக்கு போடுறது.
சரி, அது தனியா இருக்குது. அது வந்து இல்லைங்க.
ஆ
இது அது தீந்துருச்சு வளர். இது ரெண்டும் தான் இருக்கு.
கேளான் குழம்புக்கு போடுறதுக்கு.
சரி பாட்டிமா.
இது வந்து கோழி குழம்புக்கு போடுறதுக்கு.
ஆ சரிங்க சரி.
அதான் அததுக்கு அதது போட்டுதான் பாரு.
ஆ சரி சரிங்க பாட்டிமா.
ஆ
அப்ப இது ரெண்டுமே அல்ல.
அது சூரியகாந்தி எண்ணெய் பத்து ரூபாயா?
இது பத்து ரூபா. அது பத்து ரூபா பாக்கெட்.
சரி ஒன்று கொடு.
என்னங்க பாட்டிமா, பத்து ரூபா இல்லையா உங்ககிட்ட?
ம் இல்லையா, நான் அது பால் கொடுத்துட்டேனே.
பத்து ரூபா நோட்டு இல்லையா? சரி பரவாயில்ல.
கொடி அங்கே ஒருத்தருக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கணும். கொடுத்துட்டு எல்லாம் வாங்கிட்டு போவேன்.
சரி இந்தாங்க. சரிங்களா?
ஆ.
ம். லைவ்ல இருக்க எல்லாத்துக்கும் ஹாய். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைவை க்ளோஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும். கிளம்பி போனால் தான் சரியாக இருக்கும். எல்லாம் லோக்கல் ஸ்கூல்னால சீக்கிரம் ரெடி பண்ணணும். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. ஏழரை மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம். லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. மனதார நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி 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 மூணு பேருக்குமே. லைவ்ல இருக்கவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை பாருங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சுட்டி காமிங்க. அந்த தவறுகள் அடுத்த தடவை வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ம்.
இங்க பாருங்க, எட்டு பத்து போட்டு இருபத்தி நாலு போடல.
அது அப்படிதான். அது இன்னைக்கு சஷ்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். பா ஆ அது இருந்தால் அதனால போட்டிருக்க மாட்டாங்க.
ஃபிஃப்டி வேறு.
காலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாக்குறீங்க, உங்ககிட்ட எதுவும் கேள்விகள் எதுவும் இல்லையா? நம்ம லைன் தண்ணி எதுவும் வருதா?
ஆ
நம்ம லைன்ல தண்ணி வருது.
அதான் பிடிச்சிட்டு இருக்காரு.
அந்த குழாய் அங்க இருந்துச்சு, அந்த வீட்டுல
எடுத்துட்டு வந்துட்டேன் வீட் அந்த வீடு போய்.
தண்ணி வருது. அது அதிசயமா இருக்கு, நம்ம லைனுக்கு தண்ணி வருதுன்னு.
ம் சரி மம்மி, ஏழரை மணி ஆச்சு.
சரிடா, சரி முன்னாடி போனா பின்னாடி வரேன். காலை வணக்கம். லைவ்ல இருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. கொஞ்சம் டைம் கிடைச்சதுன்னா இடையில கூட லைவ்ல வரேன். ஏன்னா எங்களுக்கு வீட்டு வேலைகள் இருக்கு, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதை விட லைவ் எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். குழந்தைகளை ஸ்கூல் தாட்டணும் இல்லையா? இருபது நிமிஷத்தோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். பாய், நன்றி. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்காங்க, அவங்க அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எதுவும் கேள்விகள் இருந்தால் தாராளமாக கேளுங்க. நன்றி. லைவ்ல இருக்கும்போது முடிக்கிறதுக்கு மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வேறு வழி இல்லை. நாங்கள் கிளம்பி சமைக்கிறதுக்காக போகணும், அதனால தான். நன்றி, நன்றி, நன்றி.